இப்போ பாருங்கள், நம்ம வந்து சின்ன வெங்காய சிக்கன் செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்துட்டு எண்ணெய் வந்து ரெண்டு குழிக்கரண்டி வந்து விட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆன பிறகு வந்துட்டு கடுகு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு வந்துட்டு சின்ன வெங்காயம் ஐம்பது கிராமு, அப்புறம் பச்சை மிளகா வந்துட்டு ஒரு அஞ்சு பச்சை மிளகா, கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்து வச்சுருக்குறேங்க, அதை போட்டுக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்குங்க, அது போட்டுக்கலாம். இது ரெண்டுமே வந்துட்டு ஒவ்வொரு ஸ்பூன் இருக்குங்க, ரெண்டு ஸ்பூன் போட்டுருக்குறேங்க. இப்போ இந்த பச்சை வாசனை ஃபுல்லாக போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ நமக்கு இஞ்சி பூண்டுடைய வாசனை ஃபுல்லாக போயிடுச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜ் நம்ம chicken ஆட் பண்ணிக்கலாங்க. வந்து வெட்டி நான் சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கிறேங்க, அதை போட்டுக்கலாம். நல்லா பரட்டி விட்டுலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா இதுலேயே வேகட்டுங்க. அப்போ chicken இருக்கிற தண்ணியெல்லாம் கொஞ்சம் வெளியே வந்துடும். மசாலா பார்த்தீங்கன்னா வந்து சிக்கன் மசாலா வந்து ஒரு ஸ்பூனுங்க, மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள், அரை டீஸ்பூன் வந்துட்டு காஷ்மீர் மிளகாய் தூள் போட்டுக்கலாங்க. இது நல்லா வந்துட்டு பரட்டி விட்டுடலாங்க அப்படி சிக்கனோட. இப்போ நம்ம இதுக்கு தேவையான கல் போட்டுக்கலாங்க. நம்ம மிக்சி ஜாரில் வந்துட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி வந்து கழுவி வச்சுருக்கிறோங்க. இஞ்சி பூண்டு அரைச்சி தண்ணி தண்ணி தான் அது வந்து ஊற்றிட்டு நல்லா வந்து பரட்டி விட்டுடலாங்க. இப்போ இது வந்து நல்லா பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி விட்டுடலாங்க, நல்லா வேகட்டும். இப்போ பாருங்க, நமக்கு நல்லா பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து முக்கால் ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறேன் கொத்தமல்லி தழை தூவி விட்டுடலாங்க. கொத்தமல்லி தழை தூவி விட்டு நல்லா பரட்டி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சோம்னா நமக்கு சுவையான சின்ன வெங்காய சிக்கன் வந்து ரெடி ஆயிருங்க. ஓகே, அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு கம்ம கம்ம சின்ன வெங்காய சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, நம்ம சுவையான சின்ன வெங்காய சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சின்ன வெங்காய சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கு, பூரிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்கும் செம்மையாக இருக்குங்க. இதே மாதிரி வீட்டில் மறக்காம செஞ்சு பார்த்துட்டு நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.